Tube Tamil வணக்கம். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபையில் புதிய பிரேரணை நிறைவேற்றம். ஹமாஸ் அமைப்பு உடனடியாக யுத்த நிறுத்தத்திற்கு இணங்க வேண்டும் என்றும் இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தத்தை இன்றே நிறுத்த வேண்டும் என்றும் தீர்மானம் இயற்றப்பட்டிருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையில் பதினைந்து உறுப்புரிமை நாடுகள் இருக்கின்றன பாதுகாப்பு சபையில். இதில் பதினான்கு நாடுகள் இதற்கு ஆதரவாக வாக்களித்திருக்கின்றன. ஒரே ஒரு நாடு வாக்களிக்கவில்லை, அது ரஷ்யா. வாக்களிப்பை விட்டு தப்பி ஓடி இருக்கின்றது. ஐக்கிய அமெரிக்காவினுடைய ஐக்கிய நாடுகள் சபைக்கான பிரதிநிதி லிண்டா தோமஸ் கிரீன்ஃபீல்ட் அவர்கள் இந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டு கூறிய பொழுது, ஹமாஸ் அமைப்பு இன்று யுத்தத்தை நிறுத்த வேண்டும், நான் மீண்டும் மீண்டும் கூறுகின்றேன், இன்றுடன் நிறுத்த வேண்டும், எட்டு மாத காலம் ஆகிவிட்டது என்று அவர் கூறியிருக்கின்றார். ரஷ்யாவினுடைய ஐக்கிய நாடுகள் சபைக்கான தூதுவர் வெஸ்லி நெபென்சியா கூறுகின்ற பொழுது, இந்த திட்டத்தில் என்ன உள்ளடக்கம் என்பது எமக்கு தெரியவில்லை, அதனால் வாக்களிக்கவில்லை என்று கூறியிருக்கின்றார். அதேவேளை இஸ்ரேல் இந்த விவகாரத்தை எப்படி பார்க்க போகின்றது, எப்படி ஏற்றுக்கொள்ளும் என்பது தெரியாது என்றும் அங்கிருந்து வரும் செய்திகள் கூறுகின்றன. நேற்று நெட்டன்யாகு அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கனுடன் தொடர்ந்து பேசினார். அவருடன் பேசிய பின்னர் என்ன பேசப்பட்டது, முடிவுதான் என்ன என்ற கருத்தை நெட்டன்யாகு வெளியிடவில்லை. அதேவேளை இஸ்ரேலோ ஹமாஸ் அமைப்பை துடைத்தெறிய வேண்டும் என்கின்ற கொள்கையில் மாற்றமில்லை என்று கூறுகின்றது. இன்றைய போரை நிறுத்துங்கள் என்று கூறிய பின்னர் எப்படி ஹமாஸை துடைத்தெறிய போகின்றார்கள் என்பது தெரியவில்லை. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தீர்வு திட்டமானது மூன்று கட்டங்களை கொண்டிருக்கின்றது. முதலாவது, அனைத்து பணைய கைதிகளும் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும். பாலஸ்தீன மக்கள் தாங்கள் இருக்கும் அகதி முகாம்களில் இருந்து இனி தங்களுடைய சொந்த வீட்டிற்கு திரும்ப வேண்டும். மனிதாபிமான உதவிகள் உடனடியாக ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்றும் அந்த திட்டத்தினுடைய முதல் கட்டம் கூறுகின்றது. கட்டம் இரண்டு, நிரந்தர தீர்வு பற்றி இனி பேசலாம். அனைத்து பணைய கைதிகளும் விடுதலை, அத்தோடு இஸ்ரேல் படைகளும் அங்கிருந்து வெளியேற வேண்டும். கட்டம் மூன்று, பாரிய திருத்த வேலைகள் உடன் ஆரம்பிக்கப்பட வேண்டும். இறந்த பணைய கைதிகளினுடைய உடலங்கள் திருப்பி ஒப்படைக்கப்பட வேண்டும் என்றும் அந்த மூன்றாவது கட்டம் கூறுகின்றது. அதேவேளை ஹமாஸ் அமைப்பு பணைய கைதிகளை விடுதலை செய்கின்ற பொழுது இஸ்ரேல் துப்பாக்கி பிரயோகம் செய்யக்கூடாது என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. இது மூன்று கட்ட தீர்வாகும். இந்த மூன்று கட்ட தீர்விற்கும் இப்பொழுது உடனடியாக யுத்தத்தை நிறுத்துங்கள் என்று கூறியிருக்கின்ற தீர்விற்கும் இடையே என்னதான் தொடர்பு இருக்கின்றது என்பது தெரியவில்லை. ஆனால் உடன் யுத்தத்தை நிறுத்துங்கள் என்று அமெரிக்கா சொன்னதன் பின்னதாக சீனா கூட இதில் தடை செய்யாமல், ரஷ்யா வீட்டோ அதிகாரம் பாவிக்காமல் விவகாரத்தில் ஒரு திருப்பம் ஏற்பட்டிருக்கின்றது. எனவே இஸ்ரேல் இந்த போரை தொடர முடியாது. இஸ்ரேல் பேச்சுவார்த்தைக்கு சம்மதம் தெரிவித்திருப்பதாக கூறப்படுகின்றது. ஹமாஸ் அமைப்பும் பேச்சுக்களுக்கு தயார் என்று கூறியிருக்கின்றது. பணைய கைதிகள் அனைவரும் விடுதலை செய்யப்படுகின்ற பொழுது பாலஸ்தீனர்கள் இஸ்ரேலிய சிறை கொட்டடிகளில் இருக்கின்றார்கள், அவர்களும் விடுதலை செய்யப்பட வேண்டும். இந்த விவகாரத்தில் இப்படி ஒரு திருப்பம் ஏற்பட்டு இருப்பதானது அடுத்த கட்டமாக எப்படி நகரப்போகின்றது என்பது தெரியவில்லை. இப்படி ஒரு தீர்வு வருமாக இருந்தால் இரு தரப்பிற்கும் பலத்த சிக்கல் வரும். ஹமாஸ் அமைப்பு தன்னுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகளை இனி தொடர முடியாது.
ஈரானினுடைய பின்னணியில் நடைபெற இருக்கின்ற திட்டங்கள் அனைத்தும் நிறுத்தப்பட வேண்டிய நிலை வரும். இஸ்ரேல் தன்னுடைய போரை பரவலாக்கி மத்திய கிழக்கை தீயிட்டு கொளுத்த முடியாத நிலை வரும். இப்படி பல எண்ணங்கள் இதற்கு பின்னர் வரும் என்று நிபுணர்கள் கூறியிருந்த விவகாரங்கள் எல்லாம் ஏறத்தாழ தடைப்பட்டியல் போல விழுந்து கொண்டிருக்கின்றன. இந்த தீர்வு திட்டம் இனி எங்கு செல்ல போகின்றது, இதனுடைய முடிவென்ன என்பது தெரியவில்லை. ஆனால் இதுவரை நடைபெற்ற போரில் இது ஒரு திருப்பு முனை என்று கூறப்படுகின்றது. என்ன நடைபெறப் போகின்றது? இணைந்திருங்கள். பல சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. தொடர்ந்தேர்ச்சியாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
உலகம் உலகம் உலகம்.